الحمد لله والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இப்போது நாங்கள் அத்தர்சு தாசி ஒன்பதாவது பாடத்தில் இருக்கின்றோம். அல் முஸ்தவல் அவ்வல் அல் கிதாபா. இந்த பாடத்திலே நாங்கள் தா, வா ஆகிய இரண்டு ஹர்ஃபுகளையும் எவ்வாறு எழுத வேண்டும் என்பதை பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் அவை இரண்டும் தனித்தனியாக எழுதப்பட்டிருக்கின்றன, அதை அவதானிக்கிறீர்கள். அடைப்புக்குறிக்குள் அவை இரண்டும் ஒரு கலிமாவுடைய இடையிலே வருகிற பொழுது அல்லது இறுதியிலே வருகிற பொழுது எவ்வாறு எழுதப்படுகிறது என்பதை பார்க்கின்றீர்கள். அடுத்ததாக நாங்கள் சில கலிமாக்களை பார்ப்போம். இந்த கலிமாக்களை நீங்கள் செவிமடுப்பது மட்டுமல்லாமல் திரும்பவும் அதனை நீங்கள் மொழிய வேண்டும். பிறகு அதனை நீங்கள் உங்களுடைய நோட்டிலே எழுத வேண்டும். இந்த கலிமாக்களை இப்போது நாங்கள் பார்ப்போம். தலப, தாலிப், சகத. இந்த கலிமாக்களிலே நீங்கள் தா, அதே போன்று கீழே வரக்கூடிய கலிமாக்களிலே வா, இந்த ஹர்ஃபுகள் ஃபத்ஹா வைக்கப்பட்டு அல்லது கெஸ்ரா வைக்கப்பட்டு அல்லது தம்மா வைக்கப்பட்டு ஒரு கலிமாவுடைய ஆரம்பத்திலே அல்லது இடையிலே அல்லது இறுதியிலே எழுதப்பட்டிருப்பதை அவதானிக்கிறீர்கள். அதே போன்று சுக்கூன் பெற்றதாகவும் சில கலிமாக்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இவற்றை நீங்கள் அவதானித்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது வரிக்கு நாங்கள் செல்வோம். طيب, موطن, مطيع, طلاب, فطور, يهبط, مطلب, قطن, فقط, ظهر. எங்களுக்கு தெரியும் ச மொழிகின்ற பொழுது அதே போன்று வ என்கின்ற இந்த ஹர்ஃபை மொழிகின்ற பொழுதும் நாங்கள் நாக்குடைய நுனி பல்லு இரண்டுக்கும் இடையிலே வர வேண்டும் என்பதை நீங்கள் படித்திருப்பீர்கள். ظهر, ظالم, حفظ, ضماء, عظيم, نظير, ظهر, منظور, محفوظ, مظهر, عظم, احفظ. அடுத்ததாக பாருங்கள், அத்தமீசு பைன தாஇ வத்தா. இங்கே நாங்கள் தா என்ற ஹர்ஃபை பார்த்தோம். அந்த ஹர்ஃபுக்கும் த என்கின்ற ஹர்ஃபுக்கும் இடையிலே உள்ள வித்தியாசத்தை நீங்கள் அவதானிக்க வேண்டும். இரண்டும் தமிழிலே நீங்கள் எழுதினால் ஒரே எழுத்தை தான் எழுதுவீர்கள். ஆனால் அரபியிலே இரண்டுடைய மஹ்ரஜும், அதாவது இரண்டுடைய மொழித்தலும் வித்தியாசமாக இருக்கின்றன. அதே போன்று வெவ்வேறு விதத்தில் எழுதப்பட வேண்டியவைகள். இப்போது நீங்கள் இதற்கான உதாரணங்களை பாருங்கள்.
தல், தல்லுன். முதலாவது தல்லுன் த, இரண்டாவது தொல், தொல்லுன், அடுத்ததாக தீன், துயின், ஃபுதூர், ஃபுதூர். உங்களுக்கு தெரியும், ஹர்ஃபுகள் வேறுபடுகிற பொழுது அதனுடைய அர்த்தங்களும் வேறுபடும். தாப, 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 ஹத்த, ஹத்த, ரத்தீப், ரத்தீப், ருதப், ருதப், ஹிதாம், ஹிதாம். அடுத்ததாக அத்தமீசு பைன ஜாய் வத்தா, ஜாய்க்கும் லாவுக்கும் இடையிலேயும் வித்தியாசம் இருக்கின்றது. ஜான்னு சொல்வார்கள் அதிகமானவர்கள் எங்களுடைய இலங்கையிலே, இந்தியாவிலே அவ்வாறு சொல்வார்கள். அரபிகள் பொதுவாக ஜாய் என்று தான் அதனை அதிகமாக பெரும்பாலும் பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஜா என்று பயன்படுத்தியதாகவும் சில கருத்துக்கள் இருக்கின்றன, ஆனால் அவை குறைவான பயன்பாடு. எனவே நாங்கள் ஜாய் என்று அதை பயன்படுத்துவோம். அத்தமீசு பைன ஜாய் வத்தா, இந்த இரண்டுக்கும் இடையிலே உள்ள வித்தியாசத்தை பார்ப்போம். நாங்கள் இந்த பாடத்திலே தாவை படித்தோம். இங்கே ஜாயை கொண்டு வந்து ஜாய்க்கும் தாவுக்கும் இடையிலே வித்தியாசம் இருக்கிறது என்பதை காண்பித்திருக்கிறார்கள் மொழித்தலிலே. பாருங்கள், ஜஹர், பஹர், ஜஹர், பஹர், ஜாஹிர், ظاهر, زاهر، ظاهر, ضرافة، ضرافة، زرافة, ضرافة، زرافة. அடுத்ததாக நதீஃப், நசீஃப், நதீஃப், நசீஃப், அஸ்ம், அப்ம், அஸ்ம், அப்ம், ஜுஹூர், துஹூர். அடுத்ததாக தத்ரீபாத், பயிற்சிகளுக்கு நாங்கள் போவோம். இங்கே رتب الحروف التالية لتكون منها كلمات درستها في الدرس السابق. முன்னர் வந்த பாடத்தில் நீங்கள் படித்த சொற்கள், கலிமாக்களை இந்த ஹர்ஃபுகளை வைத்து நீங்கள் உருவாக்க வேண்டும். இந்த ஹர்ஃபுகளை நீங்கள் ஒன்றிணைத்தால், ஒன்றிணைப்பது மட்டுமல்ல, ஒழுங்குபடுத்தவும் வேண்டும், தர்த்தீப் பண்ணவும் வேண்டும். இங்கே ஹர்ஃபுகள் தர்த்தீப் இல்லாமல் தரப்பட்டிருக்கிறது. உதாரணமாக லாம், தா, மீம், ப இந்த ஹர்ஃபுகளை சேர்த்தால் ஒரு கலிமா உருவாகும். அந்த கலிமாவை நீங்கள் ஏற்கனவே முன் சென்ற பாடத்திலே படித்திருக்கிறீர்கள். உதாரணமாக ஒன்றை நான் சொல்கிறேன். இந்த லாம், தா, மீம், ப இந்த ஹர்ஃபை நீங்கள் இணைத்தால் நீங்கள் என்ன கலிமாவை உருவாக்குவீர்கள்? பாருங்கள், சிந்தனை செய்து பாருங்கள். இணைத்தால் நீங்கள் மத்துலப் என்ற ஒரு கலிமாவை உருவாக்குவீர்கள். மீம் முதலாவது வரும், தா இரண்டாவது வரும், லாம் மூன்றாவது வரும், ப இறுதியாக வரும். மத்துலப். அந்த கலிமாவை நீங்கள் ஏற்கனவே பாடத்திலே படித்திருக்கிறீர்கள்.
முன் சென்ற பாடத்திலே படித்திருக்கிறீர்கள். அந்த பயிற்சியை நீங்கள் செய்யுங்கள். அடுத்ததாக தத்ரிபு தானி இக்ரா இல் ஜுமல தாலியத்தும் மக்துபா. ஜும்லாக்களை, வரக்கூடிய ஜும்லாக்களை வாசித்து எழுத வேண்டும். இங்கே உண்மையிலே நீங்கள் தான் வாசிக்க வேண்டும். ஆனால் நேரடி பாடம் இல்லாதனால் நான் ஒரு முறை வாசிக்கிறேன். திரும்பவும் நீங்கள் வாசித்து அதனை நீங்கள் எழுதுங்கள். ஹத்தத் الطائرة في المطار. الظلم ظلمات يوم القيامة. حطل المطر بعد الظهر. طلع القمر فولى الظلام. طلع القمر فولى الظلام. التدريب الثالث املأ الفراغ فيما يلي بالكلمة المناسبة. பின்வரக்கூடிய இடைவெளிகளை நீங்கள் பொருத்தமான கலிமாக்களை கொண்டு நிரப்ப வேண்டும். முதலாவதாக பாருங்கள், தன்தஹி திராசத்து குபைல அதானி. எனவே நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் ஏற்கனவே படித்திருக்கிறீர்கள். அதனால் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கலிமாவை அந்த இடைவெளியிலே நிரப்ப வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். தன்தஹி திராசத்து குபைல அதானி என்று சொல்லி அதுக்கு பின்னால் ஒரு கலிமாவை நீங்கள் பயன்படுத்துங்கள். தத்தஹி அத்திராசத்து என்றெல்லாம் உங்களுக்கு தெரியும். தந்தஹி முடியும், திராசா பாடம், அதாவது ஸ்டடி, குபைல கபில குபைல முன்னால். அடுத்ததாக பாருங்கள், அல் ஃபஜ்ரு ஃபவல்லா. அல் ஃபஜ்ரு ஃபவல்லா. அங்கே இரண்டு கலிமாக்கள் முன்னாலும் பின்னாலும் இடப்பட வேண்டும். மூன்றாவது பாருங்கள், ஜீம் தாஃபிருன் இடைவெளி ஃபராக் முஜ்தஹித். தாஃபிர் என்பது ஒருவருடைய பெயர், முஜ்தஹித் என்றால் உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக தால் எஃப் ஃபராக் அதாவது இடைவெளி, எஃப் ஹசு எஃப் ஹசுல் மரீதா. எஃப் ஹசுல் மரீதா. ஃபஹச எஃப் ஹசு என்றால் என்னென்று நீங்கள் படித்திருப்பீர்கள், அதாவது சோதனை செய்தல். அத்தமீசு பைன தாதி வத்தா. தாதுக்கும் தாவுக்கும் இடையிலும் வித்தியாசம் இருக்கிறது. தாத் என்கின்ற ஹர்ஃபுக்கும் தா என்கின்ற ஹர்ஃபுக்கும் இடையிலே வித்தியாசம் இருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், தாத் சொல்லும் பொழுது முழு வாயினாலும் எங்களுடைய நாக்குடைய ஓரங்கள் முழுமையாக படக்கூடியதாக இருக்கும். தா சொல்லும் பொழுது நாக்குடைய நுனி தான் அதிகமாக அந்த இடத்திலே பயன்படுத்தப்படும் தா. இங்கே நீங்கள் பாருங்கள், ظن ظن ضراب ضراب حض حض عظة عضة عضة نظير نذير نظير نظير ناظر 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 مظفر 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 مظفر. இப்போது இந்த ஹர்ஃபுகளுக்கு இடையிலே நீங்கள் வித்தியாசப்படுத்த தெரிந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாங்கள் சந்திப்போம்.